எனது அன்பு நேயர்களே வணக்கம். துலாம் ராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையிலே ஒரு வகையில் உதவி செய்யும். நினைத்து பார்க்கக்கூடிய அமைப்பு. இதை கேட்கும் போது அதை மனதிலே நிலைநிறுத்தி கொண்டால் ஏதேனும் தவறு சார்ந்த விஷயம் உங்கள் முன் இந்த நாட்களிலே வரும்போது, குறிப்பாக 19 ஜூன் 2024 முதல் 8 ஜூலை 2024 சற்று ஏறக்குறைய இந்த 10 நாட்களுக்குள் 20 நாட்களுக்குள் வரும்போது தவறுகளிலிருந்து தப்பித்து சிறப்பை பெற்றுவிடலாம். யம காமத்தில் ஆற்றல் நாயகன் ஆட்சி என்ற இந்த தலைப்பு இது என்ன புதிதாக இருக்கிறது என்றால், பரணி நட்சத்திரம் அந்த காமத்தை ஒரு ஆசையை தரும். அந்த ஆசை லட்சுமி கடாட்சத்தை தரக்கூடியதாக அமைந்துவிட வேண்டும். யமன் ஆட்சி செய்யக்கூடிய நட்சத்திரம் இந்த பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் பயணப்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு தரும் என்று பார்க்க வேண்டும். பொதுவாக ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். எதையுமே காலம் தாழ்த்தாமல் செய்வது என்பதிலே கவனமாக இருங்கள். பெண்கள் சாதுரியமாக பேசி வேலையை சாதித்துக் கொள்கிறேன் என்று ஏதேனும் அந்த பேச்சிலே பேச்சு பேச்சாக இருக்கும்போது அது பாசமாக மாறி காதலாக மாறி காமமாக மாறக்கூடிய, அதன் பின்பு அதனால் ஏதேனும் அசிங்கம் சிக்கல் ஏற்பட்டுவிடக்கூடிய அமைப்பில் சென்று சிக்கிவிடக்கூடாது. இது உங்களுடைய ராசியில் இரண்டாம் நிலையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும், ராசியிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் நிலையிலே இந்த பரணி நட்சத்திரத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாய், இந்த ஆட்சி பெற்ற செவ்வாய் சனி பார்வையும் பெறுகிறது. ஆகையினால் எதையுமே ஒழுங்காக செய்ய வேண்டும், ஒழுக்கமாக செய்ய வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கம். ஏதேனும் பழைய விஷயங்களிலே பாக்கி இருக்கிறது என்றால், பண பாக்கி இருக்கிறது, பொருள் கொடுத்தீர்கள் திரும்பவில்லை என்றால் அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் பிள்ளைகள் விஷயத்திலும் சரி, அக்கம் பக்கத்தார் விஷயத்திலும் சரி, சற்று கூடுதல் எச்சரிக்கை அக்கறையோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கையிலே அனைவரோடும் பண்போடும் பாசத்தோடும் இருக்க வேண்டும். அந்த பாசத்திற்கு ஒரு எல்லையை நிர்ணயித்து பழக வேண்டும். அதிலே மிக மிக முக்கியமாக அந்த எல்லையை நிர்ணயிக்கக்கூடிய காலமாக இது அமைகிறது. பரணி நட்சத்திரத்தில் செவ்வாய். இதற்கு முன்பு சென்ற ஆண்டு பரணி நட்சத்திரத்திலே குரு சென்று கொண்டிருந்தார். அப்போது தரணி தொல்லை என்று சொன்னேன். இது பலவிதமான காதல் உணர்வுகளை ஊக்குவித்து தேவையில்லாத ஆண் பெண் நெருக்கத்தை ஏற்படுத்தி அதனால் அசிங்கம் அவமானத்தை தந்துவிடும் என்று சொல்லியிருந்தேன். இப்போது வலுக்கட்டாயமாக சில உறவுகளுக்குள் செல்லக்கூடிய ஒரு மன தைரியத்தை தந்துவிடக்கூடிய அமைப்பாக இது இருந்துவிடும். அப்படி சென்றால் உங்களுடைய கைப்பணம் விரயமாகக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது.
அதனால் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சனி பகவானுடைய எதிர்நிலை பார்வையும் மேஷ ராசியிலே ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயின் மீது இருக்கிறது. செவ்வாய் பரணி நட்சத்திரத்திலே பயணம் இந்த 20 நாட்கள். பரணி குரு என்றால் தரணி தொல்லை, பரணியில் செவ்வாய் என்றால் இப்போது சட்ட தொல்லைகள் கூட வருவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டுவிடும். ஆகையினால் கவனமாக இருக்க வேண்டும். யம காமத்தில் இந்த உக்ர செவ்வாய் இருக்கும்போது ஏதேனும் ஒரு மாயை வந்து மனதை மயக்கிவிடும். அது பணத்திற்கான ஆசையாக இருக்கலாம், அது பேராசையாக மாறிவிடும். அது மனதிற்கான ஆசையாக இருக்கலாம், அது பேராசையாக மாறிவிடும். அது உடல் சார்ந்த விஷயத்தின் ஆசையாக இருக்கலாம், அது பேராசையாக மாறி காமமாக மாறி ஒரு விஷயம் தலைக்கு ஏறும்போது அந்த ஆசை தலைக்கு ஏறி அதன் பின்பு அந்த ஆசையினால் மோசம் ஏதேனும் வந்தால் தேவையில்லாமல் பண நாசம், மன நாசம், விரயம், வீண் விரயம், நேர விரயம் என்றெல்லாம் வரும். ஆகையினால் தெளிவான சிந்தனையோடு இருங்கள். ஒரு தியாகம் செய்ய வேண்டும். என்ன தியாகம்? உங்கள் மனதிற்குள் தியான நிலையை வரவழைத்துக் கொண்டு மனதிற்குள் இருக்கக்கூடிய, மனிதனுக்குள் இருக்கக்கூடிய அந்த மிருகத்தன்மையை வெளியே எடுத்து விட்டால் பண்போடும் பணிவோடும் அக்கறையோடும் உள்ளன்போடும் நம் வேலைகளை சரியான முறையில சரியான நேரத்திலே காலந்தாட்டாமல் செய்கிறோம் என்றால் வெற்றி கிடைக்கும். இந்த பரணி நட்சத்திரம் என்பது பிறப்பு மற்றும் படைப்பு ஆகிய விஷயங்களினுடைய கருப்பொருளோடு தொடர்பு உடையது. அதிகப்படியான ஒழுக்கங்களை எதிர்பார்க்கக்கூடியது. அதனால் இந்த நேரத்திலே சற்று பண்பு கனிவு இருந்தால் வெற்றி பெற்று விடலாம். ஆண்கள் மற்ற பெண்களை உங்களுடைய சகோதரிகளாகவும் அல்லது தாய்க்கு நிகராக பார்ப்பதும், அதேபோல் பெண்கள் மற்ற ஆண்களை, அதாவது உங்களுடைய காதல் கணவரை தவிர மற்றவர்களை சகோதரர்களாக தந்தை நிலையிலே பார்ப்பதும் இந்த நேரத்தில் பல சிக்கல்களிலிருந்து தவிர்த்து விடலாம். வாழ்க்கையிலே புதிதாக திருமணமாகி குழந்தை வரத்திற்காக காத்திருக்கக்கூடிய தம்பதிகளாக இருந்தால் இந்த நேரத்திலே முயற்சிகள் இயற்கை அல்லது ஏதேனும் ஒரு மருத்துவம் சார்ந்த சிறிய மருத்துவம் என்றாலும் கூட அது வெற்றியை தரக்கூடிய ஒரு மனநிலையாக இது அமையும். இந்த பரணி நட்சத்திரத்தினுடைய தன்மையே தாயினுடைய அந்த அன்பும் அரவணைப்பும் இருக்க வேண்டும். அந்த அன்பு அரவணைப்பு, அந்த பாசம், அந்த எல்லை அந்த தாயின் நிலையிலேயே இருக்க வேண்டும். உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த மனநிலை, சிலர் சொல்வார்கள் உள்ளிருக்கும் பிசாசு வெளிவந்து விடக்கூடாது, பிசாசை கட்டுப்படுத்தி விட வேண்டும். ஏனென்றால் எப்போதுமே ஒரு அன்பு பாசம் என்பது அதை தாண்டி ஒரு தேவையான விஷயத்திற்கு சென்று விடக்கூடாது. உங்களுக்குள் ரகசியங்கள் ஏதேனும் இருந்தால் அதை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மன ரீதியாக எந்த அழுத்தத்திற்கும் உள்ளாகி விடாதீர்கள்.
வாகனங்கள் ஓட்டும் போது சற்று கூடுதல் கவனமாக இருங்கள். உணவு உட்கொள்ளும் போது கூட சற்று கூடுதல் அக்கறை எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இந்த உணவிலே ஏதேனும் ஒரு விஷயத்தை கலந்து கொடுத்து உங்களிடமிருந்து ஏதோ ஒன்றை களவாடி சென்று விடலாம். களவு போவது உங்களுடைய பையாக இருக்கலாம், செல்போனாக இருக்கலாம், பணப்பையாக இருக்கலாம், அல்லது உள்ளமாக இருக்கலாம், அல்லது கள்ளம் கொண்டு உங்களுடைய நிலைகளை கூட குலைத்து விடக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தலாம். ஆகையினால் உணவுகளிலே வெளி உணவை தவிர்ப்பது இந்த காலத்தில் இந்த ஒரு 20 நாட்களிலே மிக அவசியம். மற்ற நேரங்களிலும் அதை தவிர்ப்பது சிறப்பு தான். இருந்தாலும் இப்போது ஏதோ ஒரு மயக்கும் மாய வலை மூலமாக உங்களுக்கு நஷ்டத்தை தரக்கூடிய நிலைகளாக இருக்கும். யமனினுடைய நட்சத்திரம் ஆகையினால் இது ஒழுக்கம் மற்றும் தியாகம், இது இரண்டுமே தேவை. ஒழுக்கமும் தேவை, சிலதை தியாகமும் செய்யும் போது யோக நிலை ஏற்பட்டு மிகப்பெரிய மாற்றம், உயர்வை நோக்கிய மாற்றம் ஏற்படுவதற்கான அற்புத வாய்ப்புகளை இந்த பரணி நட்சத்திரம் உங்களுக்கு தருகிறது. ஆகையினால் இந்த மனித வாழ்க்கையிலே வெற்றிக்கான வழிகளில் இது போன்ற நிலைகளிலே சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் இந்த பரணி நட்சத்திரத்திலே இருக்கும்போது பணம் சம்பாதிக்கக்கூடிய, பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய அந்த முயற்சி உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எப்போதும் விசுவாசம், உண்மை என்பது உங்களுக்குள்ளாகவே உள் உணர்வாக மாறி இருக்க வேண்டும், இருக்கும் இந்த காலகட்டத்தில். ஆகையினால் பரணி நட்சத்திரத்தில் இது சிறப்பு பலன்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் பரணியில் செவ்வாய் செல்லும் போது கைப்பணத்தை கரைத்தாவது, அதாவது உடல் சார்ந்த தேடல்களிலே ஆக்ரோஷமாக செயல்பட்டு வெற்றியை பெற்றுவிடலாம் என்று இருக்கும். அது சிக்கலை தரும், சிக்னஸை தரும். அதாவது சில சமயம் நோய்வாய்ப்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். உணவுகளிலும் கட்டுப்பாடு தேவை. பரணி ஏற்கனவே சொன்னேன், யமன் இதை ஆட்சி செய்யக்கூடியதாக இருக்கிறது. யமன் இறப்பின் கடவுளாக இருக்கிறார். அதனால்தான் இதற்கு இந்த பரணி நட்சத்திரத்திற்கு அபபரணி சக்தி என்று சொல்வார்கள். அபபரணி சக்தி என்றால், பரணி என்றால் தாங்குவது, அபபரணி என்றால் அந்த தாங்கும் சக்தியை இழுக்கக்கூடியது, ஒரு உடலிலிருந்து ஆத்மாவை பிரித்து எடுத்து சென்று விடக்கூடிய அமைப்பு. ஆகையினால் பரணியினுடைய ஆற்றல் என்பது சாதாரண விஷயம் அல்ல. தைத்திரிய பிராமணாவிலே சொல்லப்பட்டிருக்கும். யமஸ்ய அபபரணி அபகர்ஷந்தா பிரஸ்தாத் அபவகந்தோ வஸ்தாத். ஆங்கிலத்திலே இதை மொழிபெயர்த்தால், the restraint of the discipliner needs to drag down to repel. Discipliner ஒழுக்கப்படுத்த கூடியவர், அவருடைய ரெஸ்ட்ரைண்ட், அவர் போடக்கூடிய நிர்பந்தங்கள், சட்டத்திட்டங்கள் மூலமாக. அப்ப பரணி, பரணி என்றால் பாரத்தை சுமக்கக்கூடியது, பியரர் ஆஃப் ஆல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். இதை சுமந்து கஷ்டப்பட்டு கரு தாங்கி டிராக் டவுன் டு ரிப்பல் வெளியேற்றும் போது பூமியை நோக்கி அற்புத ஒரு வளர்ச்சி என்ற ஒரு உயிர் ஜனிக்கும். இது நான் சாதாரணமாக பொதுவாக சொல்கின்றேன், இது பல அர்த்தங்கள் இருக்கிறது. ஆகையினாலே இந்த பரணி நட்சத்திரத்திலே செவ்வாய் செல்லும் போது துலாம் ராசி என்பர்களே, உங்களுடைய கையிருப்பை தேவையற்ற செலவுகளின் மூலமாக குறைத்து கொள்ள எந்த விதமான முயற்சி வந்தாலும் அதிலிருந்து தவிர்த்து வெளிவந்து சிறப்பாக வாழ்க்கையை நடத்துவதற்கான முயற்சி செய்யுங்கள். யாருடைய அதாவது சுகர் கோட்டட் வேர்ட்ஸ், எந்த மயக்கும் பேச்சிற்கும் ஈர்க்கக்கூடாது. சொத்து, கைப்பணம், வாழ்க்கை துணை, இவருடைய நலம், இவற்றிலே கவனம் தேவை. வாழ்க்கையிலே வெற்றிக்கான மாற்றங்கள் அதிகமாக ஏற்படக்கூடியதை மட்டும் நீங்கள் கடைபிடித்து அதிலிருந்து வெற்றிக்கான வழியை தேட வேண்டும். ரகசியம் காப்பீர்கள் என்று சொன்னேன். காமம் மற்றும் பேராசையிலிருந்து வெளிவர வேண்டும். நம்பிக்கைக்கு உரியவர்களாக நம்பிக்கையின் பாத்திரமாக இருப்பதே வெற்றிக்கான வழியை தரும். எந்த கெட்ட உறவு என்று இருக்கிறதோ அதிலிருந்து வெளிவருவதற்கான வழிகளை பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். என வந்து துலாம் ராசி நேயர்களை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை மற்ற உற்றார் உறவினர்களோடும் ஷேர் செய்யுங்கள். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.